ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது சாரி இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து பத்தாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். தேனுகனாவிசகுத்து பனங்கனித்தான் எறிந்திட்ட தடம்பெரும் தோளினால் வானவர் கோன்விட வந்த மழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்னுமுற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்னுமுற்றும். தேனுகனாவி செகுத்து பனங்கனித்தான் எறிந்திட்ட தடம்பெரும் தோளினால் வானவர் கோன்விட வந்த மழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்னுமுற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்னுமுற்றும். தேனுகனாவி செகுத்து, கழுதையாக வந்தான் ஒரு ராட்சசன், அவன் தேனுகன். அந்த தேனுகாசுரனுடைய ஆவி செகுத்து அவனை கொன்றான். பனங்கனித்தான் தெரிந்திட்ட தடம்பெரும் தோளினால், கன்று குனிலாய் எறிந்தாய் கடல் போற்றி. ஒரு கன்றா வந்தான் வத்சாசுரன்கிற அரக்கன். அந்த கன்றைய எரிகல்லாக வீசினான் கனிக்காக. பனங்கனின்னு எழுதியிருக்காருங்க. பனங்கனி தான் எரிந்திட்ட, அப்படிப்பட்ட கன்றை எரியக்கூடிய தடம்பெரும் தோளினால், அப்படிப்பட்ட பெரிய தோள்னால வானவர் கோன் விட வந்த மழை தடுத்து, இந்திரனுக்காக ஆயர்கள் எடுத்த விழாவில் இந்திரனுக்காக அளிக்கப்பட்ட விருந்தையெல்லாம் அவன் சாப்பிட்டான். வச்ச விருந்தையெல்லாம் அவன் சாப்பிட்டதுனால அவன் கோபம் கொண்டு அந்த வானவர் கோன் விட அவன் அனுப்பிவிட்ட பெரிய மழை வந்த மழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்னுமுற்றும் ஆனிரைகளை காப்பாற்றினான். அதாவது தடம்பெரும் தோளினால் வானவர் கோன் விட வந்த மழை தடுத்தான் குன்றெடுத்து. அப்படின்னா புரியும் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கணும். நம்ம தடம்பெரும் தோளினால் வானவர் கோன் விட வந்த மழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்னுமுற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்னுமுற்றும் காத்தான். அவைகள் உஜ்ஜீவிக்கும்படியாக எல்லா ஏற்பாடுகளையும் செய்தான். இன்னுமுற்றுங்கிறது இன்றோடு எங்கள் உயிர் போயிற்று அப்படிங்கிற மாதிரி நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். அப்படி தானே கம்ப்ளைண்ட் பண்ணுவான். அவசரம் படிக்கலாம் நினைக்கிறேன். தேனுகனாவி செகுத்து பனங்கனித்தான் எரிந்திட்ட தடம்பெரும் தோளினால் வானவர் கோன் விட வந்த மழை தடுத்து ஆனிரை காத்தானால் இன்னுமுற்றும் அவை உய்ய கொண்டானால் இன்னுமுற்றும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.